நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman உடன் இணைந்து அக்கட்சி பணிகளில் ஈடுபட்ட நெல்லை மாவட்ட நில அளவெடுப்பு வட்டாட்சியர் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் நில எடுப்பு பிரிவு வட்டாட்சியராக பணிபுரிந்து வருபவர் செல்வகுமார். இவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman உடன் இணைந்து அக்கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற வீடியோ சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு புகார்கள் எழுந்தன. அரசு அதிகாரிகள் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளின் மேடைகளில் பங்கேற்கக்கூடாது என்ற விதிகள் உள்ள நிலையில் செல்வகுமார் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் வலியுறுத்தப்பட்டன. இந்த நிலையில் நெல்லை மாவட்ட நில எடுப்பு பிரிவு வட்டாட்சியராக பணிபுரிந்து வந்த செல்வகுமார் பணியில் இருந்து மாற்றம் செய்து அவரை காத்திருப்போர் பட்டியலில் வைக்க நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார். இதன்படி வட்டாட்சியர் செல்வகுமார் பணியில் இருந்து மாற்றப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் செல்வகுமார் அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது குறித்த புகார் தொடர்பாக அவரிடம் எழுத்துப்பூர்வமாக மாவட்ட நிர்வாகம் விளக்கம் கேட்டுள்ளது. செல்வகுமார் அளிக்கும் விளக்கத்தின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.